நிறைய கொஷின்ஸ் இருக்குது, கொஞ்சம் வேகமாகவே போவோம். அடுத்து இந்த நம்ம டெஸ்ட்டில் நடத்தினது டிஃபிகல்ட்டான கொஷின் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஷின் ஒரு டைம் படித்து பார்ப்போம். Which of the following compound will give yellow precipitate? இதுதான் கண்ணாக்கி, அது மஞ்சள் வீழ்படிவு, அதுதான் நமக்கு கேள்வி. இந்த பக்கம் தமிழில் கொடுத்துருப்பல, அதையும் கட் பண்ணி அனுப்பலாம்ல. சரி, ஓகே. இதில் எது மஞ்சள் வீழ்படிவு கொடுக்கும்? ஆனால் கண்டிஷன் கொடுத்துருக்கான். On shaking with aqueous solution of NaOH, இது எல்லாத்தோட தனித்தனியாக NaOH சேர்த்து by acidification of dilute HNO3, dilute HNO3 இது ப்ளஸ் அடிஷன் ஆஃப் AgNO3 இது. இப்போ இந்த மூணு பேர்த்தையும் யாரு கூட சேர்த்து குலுக்குனா எனக்கு எல்லோ ப்ரிசிபிடேட் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். NaOH HNO3 இருந்துச்சுன்னா, NaOH and HNO3 இருந்துச்சுன்னா இவங்கனால ரியாக்ஷன் இன்வால்வ் ஆகக்கூடாது, இவங்களை ரியாக்ஷனுக்கு உள்ளே வந்துடவே கூடாது. அது யாரால பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அயோடின் குரூப்பால் பண்ண முடியும். It's a fact. யாரால பண்ண முடியும்? அயோடின் குரூப்பால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே கொண்டு வர முடியாது. அது கீழே அந்த பாயிண்டே கொடுத்துருக்கேன். I minus is released into the solution. ஒரு ஐ மைனஸ் கிடைச்சிச்சுன்னா dilute HNO3 neutralise excess NaOH. அதை எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க. யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா இந்த டைல்யூட் HNO3 எக்ஸஸாக இருக்க NaOH ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணிடும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு. அதாவது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. ஸோ ரியாக்ஷனுக்கு அவங்க வரமாட்டாங்க. சரி, அப்போது மீதி இருக்கக்கூடியவன் AgNO3. இப்போ இவன் மட்டும்தான், இவனை நம்பி தான் ரியாக்ஷன் நடக்க போகுது. இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா இந்த ஐ மைனஸோட சேர்ந்து எல்லோ கலரை கொடுப்பான். இதுதான் கண்டிஷன். பாயிண்ட் புரியுதா? ஸோ யார் வந்து அந்த எல்லோ கலரை கொடுப்பா? AgNO3. அதான் கொடுத்துருப்பேன். AgNO3 gives yellow PPT precipitation. Yellow வீழ்படிவு கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் AgNO3. AgNO3 தனியாக அவன் போகணும். மற்றபடி NaOH HNO3 வந்துருச்சுன்னா மஞ்சள் வீழ்படிவு கிடைக்காது. அப்போ இதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு ஐ மைனஸ் வேணும். அப்போ ஐ மைனஸ் எதில் வெளியே வரும்? அவ்வளோதாங்க நான் கேள்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி புரியுதா? கொஸ்டின் பேப்பரில் கொடுத்தது NaOH HNO3 AgNO3 இது எல்லாத்தையுமே சேர்த்து குலுக்கும்போது எல்லோ ப்ரிசிபிடேஷன் வரணும். ஃபர்ஸ்ட் பாருங்கன்னா எல்லோருமே சொல்லுவீங்க சார் இதில் ஐ மைனஸ் வெளியே வந்துடணும். வரட்டும், இது ஐ மைனஸாக வரும். அப்போ பென்சின் ரிங் மேலே என்ன கண்ணா கிரியேட் ஆகும்? ப்ளஸ் கிரியேட் ஆகுமா? நான் சொல்லியிருக்கேன் ரெசனன்ஸுக்கு ப்ளஸ் வரக்கூடாது. நான் இது எவ்வளோ சொல்லியிருக்கேன், இது ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிள்.
ரெசனன்ஸ் பிளஸ் எப்போ அட்வான்டேஜாக இருக்கும்? இந்த பென்சின் ரிங் மேலே ஏதாவது ஒரு கார்போ கேட்டையான் இருந்துச்சுன்னா அவனுக்கு தான் என்னது இது பாசிட்டிவ், அவன் ஸ்டேபிள். பாயிண்ட் புரியுதா? ஸோ ஒரு பென்சின் ரிங் மேலேயே ப்ளஸ் வந்துருச்சு அப்படின்னா அவன் அன்ஸ்டேபிள். இதை புரிஞ்சுக்கணும், ட்ரை பண்ணாதீங்க. இதுக்கு ரெசனன்ஸ்னு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. பட் பிளைண்டாக இதை ஃபாலோ பண்ணுங்க, பிளைண்டாக ஃபாலோ பண்ணால் போதும். சரி, அப்போ ஃபர்ஸ்ட் இதில் ஐ மைனஸ் வெளியே வருமானா வந்துருச்சுன்னா இங்கே ப்ளஸ் உருவாகும், அது அன்ஸ்டேபிள் கண்டிஷன். அப்போ இங்கிருந்து ஐ மைனஸ் வெளியே வருமானா நோ. அப்போ இந்த இடத்துல எந்த வகையான ஐ மைனஸ் ரிலீஸிங்கும் இருக்காது. அப்போ அடுத்ததில் பார்க்கலாம். இப்போ பாருங்க, மேலே பிஆர் கீழே CH3. Okay, CH3 எலக்ட்ரானை கொடுக்கும். அதே மாதிரி தான் இவன் வெளியே போயிட்டானா இங்கே ப்ளஸ் வந்துடும், அது வேற விஷயம். இவன் வெளியே போயிட்டானா ப்ளஸ் வரும். அப்போ இதுவும் அன்ஸ்டேபிள் ஃபார்மானா எஸ் அன்ஸ்டேபிள் ஃபார்ம். அப்போ இங்கேயும் பிஆர் மைனஸ் வராது. எனக்கு தேவை ஐ மைனஸ், அது வேற. பட் சொல்கிறேன், இந்த இடத்துல பிஆர் மைனஸ் வெளியே போகுமானா நோ, பிஆர் மைனஸ் வெளியே போகாது. நமக்கு தேவையோ ஐ மைனஸ். அப்போ இது ஆன்சராக வருமானா நோ. அடுத்து கீழே வரும். ஒன்று ஒன்றா தனித்தனி சர்ச் பண்ணுவோம். ஆனால் இங்கே கவனிங்க, இங்கே பிஆர் இருக்குது, இவனை கண்டுக்காதீங்க. இங்கே CH2 பக்கத்தில் ஐ இருக்கு. இவன் வெளியே போயிட்டானா இவனுக்கு மேலே ப்ளஸ் கிரியேட் ஆகும். அப்போ இவன் ஸ்டேபிள் தானே. இப்போ தானே சொன்னேன், carbocation on the benzene ring. ஒரு பென்சின் ரிங் மேலே இருக்கக்கூடிய கார்பனுக்கு நேர்மின் சுமை வரும் பட்சத்தில் அவன் நிலையா இருப்பான். அப்போ இங்கே ஐ மைனஸ் வெளியே போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அப்போ இங்கிருந்து ஐ மைனஸ் வெளியே வரும், எல்லோ ப்ரெசிபிடேஷன் கொடுக்கும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. இதில் பாருங்க, நான் லாஸ்ட் இதில் கண்ணா இங்கே பாருங்க, பை பாண்டு சிங்கிள் பாண்டு அப்படின்னாலும் இந்த இடத்துல ரெசனன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரெசனன்ஸ் எஃபெக்ட் நடத்தலை உடனே விளைவு. ஸோ இந்த இடத்துல என்ன கிரியேட் ஆகும்னா ரெசனன்ஸ் எஃபெக்ட் கிரியேட் ஆகும், pi bond single bond. So resonance effect create ஆச்சுன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல ப்ளஸ் கிரியேட் ஆகுறது பை பாண்டு கூடக்கூடிய ஆளுக்கு உகந்தது இல்லை. அதே தான் நான் மேலேயே சொல்கிறேன், பை பாண்டு கூடக்கூடிய ஆள் மேலே ப்ளஸ் கிரியேட் ஆகுறது எப்பயுமே நல்ல பாயிண்ட் கிடையாது. அப்போ இங்கே மைனஸாக வெளியே போனான்னா அது பெட்டராக இருக்காது. அப்போ இவன் போகிறதும் லோ பர்சன்டேஜ். அப்போ என்ன ஆன்சர்? Answer option C.
2024 நம்ம கிராஷ் கோர்ஸ்க்காக ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிராஷ் கோர்ஸில் வந்து ஆன்லைன் பேட்சில் மட்டும் இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஆன்லைன் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிராஷ் கோர்ஸுக்கு 40 டேஸும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே உங்களுக்கு நடக்க போகுது. பைலிங்குல் கிளாஸில் இருக்கும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ்லையுமே நாலேஜ் கெயின் பண்ண முடியும். அடுத்தது, ஸோ ஓவரால் 40 டேஸில் சிலபஸ் முடிக்கிறது டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். பட் நம்ம கிளாஸில் பிபிடி ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ பிபிடி கிளாஸஸ் தான் நம்ம நடத்த போகிறோம். ஆல்ரெடி எல்லாமே ரெடிமேடாக ரெடி பண்ணி அதில் கூடிய நோட்ஸ் நம்ம தான் கவர் பண்ண போகிறோம். அதுலேயே டீச் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பிபிடி பேஸ் பண்ணி தான் கிளாஸ் இருக்க போகிறதுனால 40 டேஸில் நம்ம எஃபிஷியன்சியாக நம்ம கிளாஸஸை கண்டக்ட் பண்ண முடியும்.
நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 டேஸும் ஃபுல் டேயில் இருக்க போது. அடுத்த ஃபெசிலிட்டி நம்ம பார்க்கக்கூடியது டெய்லி நடத்தக்கூடிய அந்த பிபிடி வச்சு நடத்துகிறோம்ல, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதனால் சில நோட்ஸ் நீங்கள் கிளாஸில் எடுக்க முடியலனாலும் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைச்சிரும். எல்லா நோட்ஸுமே நீங்கள் படிச்சுக்க முடியும். அண்ட் கான்செப்சுவல் டீச்சிங், ஸோ இதை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்லேயே போட்டிருக்க ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்த டெமோ வீடியோஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி ஆல்ரெடி யூடியூப்பில் லெக்சர் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நிமோனிக் பேஸ்டு, இதுக்கும் நம்மளோட கிளாஸ்லேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். ஒரு டாபிக் படிக்கணும்னா அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கான கொஷின்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஷார்ட் டைமில் நம்ம எப்படி மெமரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட்டு, அதுக்கான ட்ரிக்ஸும் சொல்லிக் கொடுப்போம். அதை நிமோனிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஃபர் பண்ணலாம். அடுத்தது நம்ம கிளாஸில் பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் பேஸ்டாக இருக்கும். ஒரு தியரி டாபிக் முடிச்சோடனே அதுக்கு ரிலேட்டடாக கூடிய ப்ராப்ளமை கவர் பண்ணணும். அப்போ தான் தியரிக்கு அப்புறம் ப்ராப்ளம் சொல்லிட்டு படிச்சுட்டு வரணும். நீங்கள் தியரியாக படிச்சிங்கன்னா அது போர்டு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் தியரிக்கு அப்புறம் ப்ராப்ளம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். டெய்லியுமே டவுட் செஷன் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கும். அது மூலமாக நீங்கள் எவ்வளோ படிச்சிங்க அப்படிங்கிறத நான் பர்சனலாக உங்களை மானிட்டர் பண்ண முடியும். நம்ம கிளாஸஸ் ஃபுல்லாகவே நியூ என்சிஆர்டியை பேஸ் பண்ணி இருக்க போது ஃபுல் சிலபஸும் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒரு ஒரு லெசன் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான இண்டிவிஜுவலாக யூனிட் டெஸ்ட் நடந்துரும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில். ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓவராலாக சிலபஸ் கவர் பண்ண கவர் பண்ண நமக்கு ஃபுல் டெஸ்ட்டும் நடந்துக்கிட்டே வரும். கிளாஸஸ் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 25/3/2024 கரெக்டாக 12th exam முடிச்சுட்டு 2 நாளுக்கு அப்புறம் மண்டேலேருந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ சார் முடியும் அப்படின்னா நீட் எக்ஸாம் வரைக்குமே இந்த கிளாஸஸ் நம்மளுக்கு நடக்கும். இன்பிட்வீனில் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்போர்ட்டு, மற்றபடி நீட் எக்ஸாம் டவுட் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு, கவுன்சிலிங் சப்போர்ட்டு எல்லாமே நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அடுத்தது நம்ம கிளாஸில் கூடிய இன்னொரு அட்வான்டேஜும் பார்த்தோன்னா ரீவிசிட்டபிள் கிளாஸஸ். அப்படின்னா இப்போ ஒரு கிளாஸஸ் நம்ம லைவாக நடத்துகிறோம், கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறோம். பட் அதை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் எப்போ வேணால் இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி நம்ம கிளாஸஸை வந்து ரீவிசிட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பர்டிகுலர் போர்ஷனை திருப்பி நீங்கள் கேட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் ரீவிசிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பேட்சோட ஃபீஸ் ஆல்ரெடி நான் 4500க்கு ஆஃபர் பண்ணியிருந்தேன். பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அஃபோர்ட் பண்ணணும், நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணணும். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க ஃபீஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னு government school students, government aided school students, so private ஸ்கூலில் நல்லா ஃபீஸ் வந்து கம்மியாக தான் கட்ட முடியும், கிராஷ் கோர்ஸ்க்கு எனக்கு கம்மியாக தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் 2900 அப்படிங்கிற இந்த ஃபீஸை பயன்படுத்திக்கிங்க. இது ஃபுல்லாக ஆன்லைன் பேட்சுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஒரு கோச்சிங் கிளாஸஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு கம்மியான ஃபீஸ் மூலமாக உள்ளே வர முடியும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ லோவாக கொடுக்குறேன். இந்த ஃபீஸை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இதில் ஃபர்தராக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் 9080549820ங்கிற நம்பருக்கும் 8012805001 அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
சப்போஸ் ஒருவேளை Gravitational attraction varies inversely as the distance from the earth. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருவேளை எடுத்துக்கங்க, ஒருவேளை கிராவிடேஷனல் அட்ராக்ஷன், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான் வேரியஸ் எப்படி மாறுதுன்னா இன்வெர்ஸ்லி as the distance அப்படின்னா இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு டிஸ்டன்ஸ். ஆக்சுவலாக இங்கே ஸ்கொயர் வரணும், அவன் தான் அது என்னன்னு சொல்லிட்டான், சப்போஸ் எடுத்துக்கோ அப்படின்ட்டா நான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரம் the earth. So இது ஈக்குவேஷன் நம்பர் 1 வச்சுக்கலாம். ஆஸ் யூஷுவல் கண்ணா இதை வந்து நம்ம எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா, இந்த ப்ரொபோஷனல் எடுக்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் கொடுத்துட்டு FG which is equal to G into M1 M2 அதெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
G.
ஆனால் கீழே மட்டும் என்ன யூஸ் பண்ணிக்கங்க, ஆர் யூஸ் பண்ணிக்கங்க. ஆர் ஸ்கொயர் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இது சப்போஸ், இது எரரான்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் ஒருவேளை அவனை எடுத்துக்க சொல்லிட்டான், அதனால. நெக்ஸ்ட் கொஸ்டின் படிப்போம். Orbital velocity of the satellite in such case, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு ஆர்பிட்டல் வெலாசிட்டி, பூமி சுற்றுல அந்த சேட்டலைட்டோட orbital velocity as nth power of the distance where the n is equal to. Okay, இது எர்த்து, எர்த்தை சுற்றி யார் வந்துட்டு இருப்பா, ஒரு சேட்டலைட்டு. சேட்டலைட்டுக்கு ஆர்பிட்டல் வெலாசிட்டி கணக்கு கவனிங்க, இதை நான் கிளாஸ்லேயே நடத்திட்டேன், orbital velocity, escape velocity. But இந்த இடத்துல நான் எந்த மாதிரி வெலாசிட்டி எடுத்துக்க போறேன்னா கணக்கு கவனிங்க, இந்த இடத்துல எர்த்தை பொறுத்து அது அட்ராக்ட் ஆகும், எர்த்தை பொறுத்து அகைன் அது ரிப்பல் ஆகும். அதனால தான் சர்க்குலர் மோஷனில் சுற்றுறதுக்கு ரீசன். நான் ஒரு ஃபோர்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரி உள்ள இருந்தால் சென்ட்ரி பெட்டல் ஃபோர்ஸ், வெளியே இருந்தால் சென்ட்ரி ஃபியூகல் ஃபோர்ஸ். நம்ம ஏதோ ஒரு விசை, மைய விலக்கு விசை எடுத்து மைய நோக்கு விசை எடுத்துக்கங்க. ஸோ எஃப்சின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து m v square divided by r.
By
இதில் இந்த வி தானே ஆர்பிட்டல் வெலாசிட்டி, வேற ஒன்றும் இல்லை, இந்த வெலாசிட்டி தான் ஆர்பிட்டல் வெலாசிட்டி. அவன் கொஸ்டின் பேப்பரில் எப்படி சொல்றான்னா, இதுக்கும் ஆருக்கும் என்ன தொடர்புன்னு கேட்குறான். ஒருவேளை orbital velocity of the satellite in such case இந்த ஒரு ரிலேஷன் பண்ணோன்னா varies in nth force nth power அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் தான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே என் போட்டிங்கன்னா அதுக்கு என்ன ரிலேஷன் பாருங்கன்னா, வெளியே வந்து சென்ட்ரி ஃபியூகல் ஃபோர்ஸ் மைய விலக்கு விசை, உள்ள அது இருக்குதுன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். அவன் எடுத்துக்கிட்ட கண்டிஷன்ல இதுதான் எஃப்ஜி. அப்போ இது எஃப்ஜின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு ஈக்குவலாக தானே அது ஆர்பிட், ஒரு வட்டப்பாதிலே சுத்தும். ஆர்பிட்னா என்ன, அதுக்கு இதுக்கு என்ன ஆர்பிட்னா அதுக்கு என்ன condition, FG which is equal to FC. அப்படின்னா எனக்கு FG G M1 M2 divided by R which is equal to M V square divided by R. R R cancel. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிச்சு யாருக்கு யாருக்கு ரிலேஷன்ஷிப் கிடையாது, விக்கும் ஆருக்கும் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது.
0.
அப்போ அவ்வளோதான். So V directly proportional to R power 0 அப்படின்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா ஆர் ஆர் கேன்சல் ஆயிடுச்சு, அப்போ ஆரே கிடையாது. அவன் கேட்குற மற்றதெல்லாம் நீங்கள் கவனிக்காதீங்க. அவன் கேட்கறது என்ன, Nth power of distance, அதாவது இவனோட பவரில் n போட்டிங்கன்னா ஆரோட பவரில் என்ன இருக்கும், nth power of the distance அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது, ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. So answer option B 0. கிளியரா? PDF note பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, the angular speed of the earth so that the object of equator may appear is weightless concept. Okay, weightless concept நான் லிஃப்ட் ப்ராப்ளத்தில் நடத்திருப்பேன், இல்லைனாலும் ஒரு டைம் ரீகால் பண்ணுறேன், ஜஸ்ட் கவனிங்க. லிஃப்ட்டில் வந்து அந்த வெயிட்லெஸ், எடையின்மை அப்படிங்கிறதான் டாபிக். எப்போ எடையின்மை ஃபீல் பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிஃப்ட் இருக்குது அப்படின்னா அந்த லிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஃபீல் பண்ண முடியும். நார்மலாக படிக்கட்டு ஏறுற மாதிரி தான், அதுன்னு ஃபீல் பண்ணிப்பீங்க. ஒரு லிஃப்ட் மேலே போகிறப்போ உங்கள் காலில் ஏதோ பாரம் ஏறுற மாதிரி இருக்கும், உங்கள் கால் கொஞ்சம் வெயிட்டான மாதிரி இருக்கும் எப்போ லிஃப்ட்டு மேலே போகிறப்போ. அதே லிஃப்ட்டு கீழே வரப்போ ஜாலியாக இருக்கும், அது ஒரு மாதிரி அப்படியே மேலேருந்து கீழே குதிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக கீழே வர மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரி, ஓவரால் ஆக்சலரேஷன் இந்த பக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதை தொட்டுட்டு இருக்கீங்க, தொட்டுட்டு இருக்கிறத வச்சு தான் நீங்கள் என்ன அளவுக்கு வெயிட் ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியும். ஸோ இந்த ரேஞ்சில் என்ன கிரியேட் ஆகும், கான்டாக்ட் ஃபோர்ஸ், அதை விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லிஃப்ட்டில் போகிறப்போ உங்களோட ஒரிஜினல் வெயிட் இருக்குமானா இருக்காது. அந்த வெயிட்டுக்கு பேர் வெயிட் ஆஃப் அப்பியரிங், தோற்ற எடைன்னு நான் சொல்லுவேன். சார் இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோன்னா, அந்த தண்ணியில் ஆல்ரெடி ஒரு ஆப்ஜெக்டை போட்டால் அது எந்த அளவுக்கு வெயிட் உள்ளே இருக்கும் வெளியே இருக்கும் அதெல்லாம் செக் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் இது ஒரிஜினல் வெயிட் இல்லை, இது ஒரு அப்பியரிங் வெயிட், தோற்ற எடைன்னு சொல்லலாம். சார் அது எவ்வளோ இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணா லிசன், இந்த இடத்துல எவ்வளோ கான்டாக்ட் ஃபோர்ஸ்னு கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சுச்சு. ஏன் சார் கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு கான்டாக்ட் இருக்கோ அதுதான் உங்கள் உடம்புக்குள்ளே அப்போது இருக்கக்கூடிய அப்பியரன்ஸ், அதாவது அந்த அளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உங்களோட வெயிட்டு. சரி, நம்ம ஃப்ரீ பாடி டயக்ராம் என்ன பண்ணுவோம், கீழே யார் இழுக்கிறாங்க, எம்ஜி, அதாவது உங்களோட original mass, original acceleration due to the gravity. கண்ணா ஒரு சர்ஃபேஸ்லேருந்து எப்பயுமே கான்டாக்ட் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும், 90 டிகிரி மேலே இருக்கும், 90 டிகிரி. அந்த கான்டாக்ட் ஃபோர்ஸ் தான் யாருக்கு சமம், வெயிட் ஆஃப் அப்பியரிங். பாயிண்ட் புரியுதா? வெயிட் ஆஃப் அப்பியரிங்க்கு சமம். இப்போ ஃப்ரீ பாடி டயக்ராம் பற்றி நம்ம போட்டோன்னா என்ன ரிசல்ட் கிடைக்குதுக்கானா, ஆக்சலேஷன் சைடு போகிறது பாசிட்டிவ், நான் சொல்லி கொடுத்தது தான். ஸோ ஆக்சலேஷன் சைடு போகிறப்போ பாசிட்டிவ்னா N positive, mg negative, which is equal to overall இதோட மாஸ் இன்டூ ஆக்சலரேஷன். சரி, இப்போ இந்த எண்ணை மட்டும் கவனிங்களேன், இது இந்த பக்கம் ப்ளஸில் வந்துருச்சுன்னா எம்ஜி ப்ளஸ் எம்ஜி, அந்த எம்மை காமனாக வெளிய எடுத்தால் உங்களுக்கு இப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் ஏ ப்ளஸ் ஜி. அதாவது எம்ஏங்கிறது உங்கள் வெயிட்டாக இருந்துச்சுன்னா கூட ஜினால் என்ன இருக்கு, அதாவது எம்ஜி அப்படிங்கிறது உங்கள் வெயிட்டாக இருந்துச்சுன்னா எம்ஜி உங்கள் ஓன் வெயிட், கூட எம்ஏ வெயிட்டும் ஏறுது. இப்போ தெரியுதா உங்களுக்கு வந்து ஏன் மேலே ஏறுறப்போ உங்கள் உடம்புல ஒரு வெயிட் கூடுற மாதிரி ரீசன்? ஏன்னா நார்மலாக இதுதான் உங்கள் ஓன் வெயிட், எம்ஜி அப்படிங்கிறது ஒரிஜினல் வெயிட்டு. ஆனால் லிஃப்ட் மேலே ஏறுறப்போ உங்களோட ஒரிஜினல் வெயிட் மட்டும் இருக்காது, அந்த லிஃப்ட் எந்த அளவுக்கு வேகமாக மேலே போயிட்டு இருக்கோ அது ஆட் ஆகிருக்கும். ஸோ அப்போ ஆடு ப்ளஸ் ஒரிஜினல் அதுதான் அப்பியரிங். அப்படி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, இதுதான் அப்பியரிங் ஃபோர்ஸ், அப்பியரிங் வெயிட்டு.
கிளியரா பாயிண்ட் புரியுதா? லிஃப்ட் மேலே போகிறப்போ. சரி, இன் டவுன்ஃபால் இப்போ கீழே வரப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். சரி, அதே தான் ஆக்சலேஷன் இப்போ கீழே வருது, சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் இருக்குது, அப்போ நார்மல் ஃபோர்ஸ் மேலே இருக்கும், கீழே வந்து எமர்ஜி ஃபோர்ஸ் இருக்கும், ஆக்சலேஷன் சைடு வருது பாசிட்டிவ், அப்போ எமர்ஜி பாசிட்டிவ், இது negative, which is equal to M into A. இது பாசிட்டிவ்ல போட்டு இது நெகட்டிவ்ல வரட்டும், அப்போ என் இந்த பக்கம் பாசிட்டிவ், எமர்ஜி மைனஸ் எம்ஐஏ, அப்போ எம்ஐ மட்டும் காமனாக எடுத்த G minus A which is equal to N. இதுலேருந்து என்ன தெரியுது? உங்கள் ஓன் வெயிட்லேருந்து அந்த லிஃப்ட்டு கீழே வரப்போ ஒரு வெயிட்டு தானாலே குறையுது, ரெடியூஸ் ஆகுது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா இந்த ஈவெண்ட்டில் என்ன ரெடியூஸ் ஆகுதுன்ட்டு? அதனால தான் லிஃப்ட்டு கீழே வரப்போ நம்ம ஒரு மாதிரி உடம்புல இருந்து அப்படியே ஒரு லைட் வெயிட்டை ஃபீல் பண்ணுவோம். இது சின்ன சின்ன எக்ஸாம்பிள்மா, மாடி ஏறுறப்போ காலில் ரொம்ப வலிக்கும், அதே மாடியிலேருந்து இறங்கி வரப்போ ஈஸியாக இருக்கும். கரெக்டு தானே? இதை வச்சு கூட உங்களுக்கு ஒரு நிமோனிக் சொல்லியிருந்தேன், கீழே போக போக மென்டல் மாதிரி பேசிகிட்டே போகிறான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா பீரியாடிக் டேபிள் டவுன் the group போகிறப்போ மெட்டாலிக் கேரக்டர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கேர்ஃபுல்லாக இருங்க. எனக்கு டெஸ்ட்டில் கேட்டிருந்தேன் நினச்சேன், சண்டே டெஸ்ட்டில் கூட கேட்டிருந்தேன், எத்தனை பேர் எழுதுனீங்கன்னு தெரியல. சரி ரைட்டு, எழுதுனா இருக்குது. கிளியராக இது நோட் பண்ணிக்கணும். ஹெட்டிங் வந்து தோற்ற எடை, அப்பியரிங் வெயிட். இதை வச்சு அது எப்படி சார் போடுறத சொல்லி கொடுக்குறேன். முதல்ல இதை எழுதிக்கங்க, இது லிஃப்ட்டு. அடுத்து இப்போ கேள்விக்கு வருவோம். The angular speed of earth so that object on the equator. ஈக்குவேட்டர்னா ஒன்றும் இல்லை, இதுதான் எர்த்துனா இந்த இடம் நார்த்து போலு, இந்த இடம் சவுத்து போலு. ஈக்குவேட்டர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய இந்த கட்டு நடுவில் இருக்கக்கூடிய பார்த்தீங்களா, அந்த கட்டு தான். சரி, அந்த ஈக்குவேட்டரில் ஒருவேளை உங்களுக்கு வெயிட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஈக்குவேட்டரில் உங்களோட வெயிட் இல்லைன்னு எடுத்துக்கங்க. மே அப்பியர் வெயிட்லெஸ், வெயிட்லெஸ்ஸாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போது angular speed of the earth, பூமி சுற்றிட்டு இருக்குல்ல, ஸோ that object, okay, பூமி கேட்குறது என்னன்னா, இந்த பூமி கண்டிப்பாக ஒரு ஆங்குலர் வெலாசிட்டி ஒமேகால சுற்றிட்டு இருக்கும். என்ன ஒமேகால சுற்றிச்சுன்னா ஈக்குவேட்டரில் கூடிய ஒரு ஆள் தன்னோட உடம்புல கூடிய மொத்த எடையும் உணராம போவான். தன் உடம்புல கூடிய மொத்த எடையும் உணராம போவான், ஃபீல் பண்ணாம போவான் அப்படிங்கிறது கேள்வி. அப்போ ஒமேகா நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்னது அதே தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, பூமி தானே ஒரிஜினலில் இங்கே நிற்கிறீங்க. கண்டிப்பாக பூமி உங்களை எம்ஜி ஃபோர்ஸை உள்ளே இழுக்கும். இந்த இடத்துல சர்ஃபேஸை தொடுறப்போ நார்மல் ஃபோர்ஸ் இந்த பக்கம் இருக்கும். அந்த நார்மல் ஃபோர்ஸ் வந்து ஜீரோங்கிறான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? இது நார்மல் ஃபோர்ஸ் தானே, which is equal to appearing force which is equal to 0. Question பேப்பரில் இதை ஜீரோன்னு எடுத்துக்க அப்படின்ட்டான். சரி, அடுத்த ஸ்டெப்பு கணக்கவனிங்க. இதில் ஆக்சலரேஷன் எந்த சைடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ தான் நான் உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த உடம்பு எங்கேயுமே நகரலை, இந்த உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நகரலை. பட் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒமேகா பூமி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுற்றணும், ஒமேகாவில் சுற்றணும், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லவே இல்லை. அப்போ இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபோர்ஸை ஃபீல் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சலரேஷன் ஏவை ஃபீல் பண்ணாது. அதுக்கு பதிலாக, அதாவது எம்ஏங்கிறத நம்ம ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் போடுவோம்ல, ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் எம்ஏன்னு போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நமக்கு என்ன ஃபார்முலா இந்த இடத்துல கொண்டு வரணும், ஒமேகா உள்ளே வரணும். ஒமேகாவுக்கும் ஏக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, A which is equal to omega square R, இந்த ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஜென்ரலாக எப்பயும் போல் எழுதுங்க. ஜென்ரலாக எப்பயும் போல் எப்படி எழுதுவீங்க? இந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, ஏன்னா இங்கே n equal to 0, அப்போ அது பிரச்சனை இல்லை. அப்போது mg which is equal to நம்ம என்ன சொல்லுவோம், எம்ஏன்னு சொல்லுவோம். பட் அந்த எம்ஏக்கு பதிலாக இப்போ நம்ம என்ன சொல்லணும், எம் ஒமேகா ஸ்கொயர் ஆர்னு சொன்னால் போதும். எம் ஒமேகா ஸ்கொயர் ஆர்னு சொன்னால் போதும், ஒரு ப்ராப்ளம் இல்லை. சார் ஏன் சார் மைனஸ் ப்ளஸ் மிஸ்டேக் வராதானா? கண்ணா வராது, ஏன்னா இந்த ஆள் வந்து எங்கேயுமே நகரலை. ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. பூமிக்கு உள்ளேயும் போகல, பூமிக்கு வெளியும் போகலை, பூமிக்கு உள்ளேயும் போகல.
சார் நார்மல் எப்படி ஜீரோ?
நார்மல் ஜீரோ வராது தான். ஆனால் கொஸ்டின் பேப்பரில் என்ன சொல்லியிருக்கான்? கொஸ்டின் பேப்பரில் என்ன சொல்லியிருக்கான்? Equator may appear weightless. Weightless தான் நான் சொல்லியிருக்கான். அந்த இடத்துல நீங்கள் என்ன எடுத்துங்க, வெயிட்லெஸ்ன்னு எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுதான் இப்போ நடத்தினேன். ஸோ ஒரு நார்மலாக கால்குலேட் பண்ணீங்கன்னா, நோட் பண்ணலையா, ஒரு நார்மல் கால்குலேட் பண்ணீங்கன்னா வெயிட் அப்பியரன்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் கொஸ்டின் பேப்பரில் ஜீரோன்னு சொல்லியிருக்கான். கிளியரா? அதுதான் நான் அந்த இடத்துல ஜீரோ டேரெக்டாக எடுத்துக்கிட்டேன். ஸோ அவன் ஈக்குவேஷனுக்குள்ள எந்த டிஸ்டர்பன்ஸையும் கிரியேட் பண்ண மாட்டான். பாயிண்ட் நம்பர் 1. சரி, அடுத்து இந்த பாருங்க, அந்த ஆள் மேலேயும் போல கீழேயும் போல. அப்போ mg which is equal to MA அது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து எது கேன்சல், எம் எம் கேன்சல். நமக்கு ஒமேகா ஸ்கொயர் தான் கேட்குறான். அப்போ ஒமேகா ஸ்கொயர் மட்டும் இந்த பக்கம் இருக்கட்டும். G divided by R, omega root of G, ஜியோட value 10 போடுங்க. எர்த்தோட ரேடியஸ் 6.4, அது நம்ம எப்பயும் போல் எடுத்துக்கிறோம். 6.4 into 10 to the power 6 இதை எடுத்துக்கோங்க. சரி, இதில் என்ன வருதுன்னு பார்ப்போம். கண்ணா ஒன்றும் இல்லை, இதை 64ன்னு எடுத்தால் முடியும். ஸோ 10, இதை 64, அப்போ இன்னும் ஒரு 10 மட்டும் கடன் வாங்கியிருக்கேன். அப்போ 10 to the power 5 which is equal to omega. அடுத்த ஸ்டெப்பில் 8 into 8 64. அப்போ 1 8 வெளியே எடுத்துடலாம். இப்போ 64 என்னவா 1/64 1/8 வெளியே வந்துடும். உள்ள 10 இருக்குது, இன்னொன்று 10 to the power +5 இருக்குது, மேலே போனால் -5. இது ஆல்ரெடி சொல்லி கொடுத்தது தான். இப்போ 10 to the power -4 வருது. இதை எப்படி பிரித்து எழுதலாம்? 10 to the power -2 into 10 to the power -2ன்னு எழுதுனா ஒரு -2 வெளியே எடுத்துக்கலாம். அதை அப்படி தானே பிரிக்கணும். ஸோ 10 to the power -4 அப்படின்னா இந்த -2 -2 இருக்குன்னா ஒரு -2 வெளியே எடுத்துக்கலாம். அப்போ 10 to the power -2 divided by 8 which is equal to omega. அப்படி ஒரு சாய்ஸ் இருக்கு என்ன? இருக்கு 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 இருக்கு. 1/8 கேன்சல் பண்ண சொல்லியிருக்கான். 1/8 into 10 to the power -2 omega. இதை கேன்சல் பண்ணோம்னா 0, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 0. ஸோ அப்போ 1, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் 2, அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா 2 1 2, அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது 5. 0.125 into 10 to the power -2 omega. இது கொஸ்டின் இருக்க மாதிரி ஒரே ஒரு 10 to the power -1 மட்டும் வெளியே எடுத்தா 1.25 into 10 to the power -3. ஒமேகாவோட unit radian by second which is equal to omega. கிளியரா? So answer option A. இதை நீங்கள் ரொம்பலாம் குழப்பிக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுவே ஒரு தனி ஃபார்முலா தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரளவு வெயிட்லெஸ் இந்த மாதிரி கான்செப்ட் வந்துச்சுன்னா omega which is equal to root of G by RA use பண்ணுவாங்க. இது நிறைய ஐடி ப்ராப்ளத்தில் வரும், ஜேஇ ப்ராப்ளத்துலேயும் இந்த ஃபார்முலா மேக்ஸிமம் நம்ம கேட்பாங்க. பட் இந்த ஃபார்முலா எப்போ மட்டும் வேலிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பியரன்ஸ் வெயிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டில் ஜீரோவாக இருக்கணும். அப்பியரன்ஸ் வெயிட் வந்து ஜீரோவாக இருக்கணும். கொஸ்டின் பேப்பரில் அதான் கொடுத்துருக்கான். அப்பியரன்ஸ் வெயிட் தான், ஒரிஜினல் வெயிட் அவனுக்கு இருக்கும். ஆனால் அந்த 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 ஃபீல் எப்போ பண்ணாமல் இருப்பான்னா, ஒரு வேளை பூமி வந்து இந்த அளவுக்கு வந்து இது கோண திசை வேகத்தில் சுற்றிச்சுன்னா அந்த நபர் வந்து என்னவா ஃபீல் பண்ண மாட்டான், தான் உடம்புல எந்த வகையான வெயிட்டும் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவான். கிளியரா? பாயிண்ட் புரியுதா? அப்போ மிதப்பானா சார்னா மிதப்பான், பறப்பான், எல்லாமே. ஓகேங்களா? அதெல்லாம் ஏன்னா வெயிட்லெஸ்ன்னு ஆகிட்டான்ல, அதுக்கப்புறம் ஏன் அவன் பூமியில் இருக்கணும் அப்படிங்கிறப்போ வெயிட் எப்போ வரும்? ஆக்சிலேஷன் டியூ டு கிராவிட்டி வந்தால் மட்டும் தான் வரும். அப்போ அதுவும் ஜீரோ. அப்போ அவன் மிதப்பான், பறப்பான், எல்லாமே. கிளியரா? அடுத்த போலாமா?